வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பையனுடைய காலேஜ் காலேஜ் தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபீஸ் கட்டணும், அப்போ அதுக்காக வந்திருக்கோம். இந்த இதான் பையனுடைய காலேஜ். ஃபுல்லாக பாருங்கள். ம் காலேஜை பார்த்தீங்களா, ஜேபிஆர் காலேஜ்.
கொஞ்சம் சாப்பிட்டு சொல்லியிருக்கேன்.
எங்கே பேங்க் எங்கே அதுதானே, அதில் இந்தியன் பேங்க் உள்ளே வச்சுருக்காங்க.
இங்கே காலு நீ அண்ணா அங்கே நிற்கிறோம். தெரியுமா? உங்க பிளாக் கலர்
இதுதான் பையனோட காலேஜ். ம் பையனோட காலேஜ் தான் இது. பார்த்தீங்களா, ஜேபிஆர் காலேஜ். ஃபீஸ் கட்டுறதுக்காக வந்தால் அங்கே உள்ளே கட்டலான்னு பார்த்தா வெளியில் கட்ட முடியாது. ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா உள்ள கிளாஸ் ரூமில் கட்ட முடியாது, தான் பேங்க்கில் தான் கட்டணும். அதனால் மேலே இங்கே உள்ளே பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கில் வந்து ஃபீஸை கட்டிட்டு வெளியில் வந்துட்டேன். பாருங்க, வந்துட்டு ம் பார்த்தீங்களா, மேலே பேங்க்கில் ஃபீஸை கட்டிட்டு வெளியில் வந்துட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, ம் ஃபீஸ் வந்து கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம இங்கேயே நம்ம பேரண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே சாப்பாடு போட்டாங்க. அதுக்கு ஆஃபீஸ் ரூமில் கட்டலான்னு பார்த்தா பேங்க்கில் காசை கட்ட சொல்லிட்டாங்க. அதனால் பேங்க்கில் போயிட்டு கட்டிட்டு அப்படியே வந்து நம்ம இப்போ காலேஜ் உள்ளே போயிட்டு அந்த இது கொடுக்கணும். அமைஞ்சு வா அம்மா.
என்னப்பா என்னப்பா
சரி என் பொண்ணு. ம்
என்னப்பா?
இப்படி என்ன எப்படி மாய்க்காது.
ம் ரெடியா? வருவா போ.
இவன் வந்து ஆஃபீஸ் ரூமில் போய் ரிசீட்டை கொடுத்து போக வேண்டியதுதான்.
ஆஃப் பண்ணிட்டு வா,
ஆ
ஆஃப் பண்ணிட்டு வா.
அப்படியே வந்து அப்படியே அப்படியே அதான் இப்படி ஓ சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம என் வண்டி இருந்தால் நிற்கிது பார்த்தீங்களா? ம் நம்ம ஆட்டோ இருந்தால் நிற்கிதா? ஆட்டோ இங்கே உள்ள நிறுத்த நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். போயிட்டு அங்கே பேங்க்கில் போய்ட்டு காசு கட்டிட்டு வந்தாச்சு. இப்போ போய் ஆஃபீஸ் ரூமில் போய்ட்டு அந்த ரிசீட்டை கொடுத்துட்டு அதுக்கு அப்படியே அப்படியே கிளம்ப வேண்டியதான். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே வந்துட்டோம். வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீஸ் கட்டணும், பேங்க்கில் போய்ட்டு கட்டணும் இல்லை, அந்த ரிசீட்டை உள்ளே கொண்டு போய் கொடுக்கணும். ம் அந்த ரிசீட்டை கொண்டு போய் உள்ளே கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியது.
கண்ணுக்கே ஒன்றும் தெரில.
ஃபைவ் ஹண்ட்ரட் நம்பர் இல்லையா? வாங்கண்ணா. இது இருக்காடா. டேய் டேய் இல்லையாண்டா, அவன் தான் சொன்னான். போய்.
போயிடும் போலயே.
ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டோம். உள்ளே கொண்டு போய் செல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ்லேருந்து கிளம்ப போகிறோம். பார்த்தீங்களா? என் பொண்ணு வரீங்க. நம்ம தண்ணியில் கை இது வைக்காத, ஆ தண்ணியில் கால் வைக்காத. அதனால் அதனால் இப்போ வந்து எல்லாமே முடிச்சுட்டு இப்போ வந்து கீழே போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். கட்டியாச்சு பார்த்தீங்கன்னா. ம் வேலை வர நடந்துகிட்டே இருக்குது இப்போ ரோடு. இந்த இது பள்ளம் இல்லை. ம் சரி, வண்டி கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி கிட்ட வந்தாச்சு.
பார்த்தீங்களா? அதனால் நம்ம உள்ளெல்லாம் போயிட்டு நல்லபடியாக இதெல்லாம் பீஸெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அது இல்லாமல் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல சாப்பாடு, உண்மையிலே சாப்பாடு வந்து அருமையாக கொடுத்தாங்க. என்ன ஒன்று குஸ்காவும் இன்றைக்கி சிக்கனும் போட்டாங்க. சூப்பராக இருந்தது சாப்பாடு. இதே சாப்பாடு தான் பேரண்ட்ஸு சாப்பிட்றது தான் பசங்க எல்லாருக்குமே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் சிக்கன் இதெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணி உண்மையிலே சாப்பாடு நல்லா அருமையாக போட்டாங்க. ஆஃபீஸ் ரூமு இங்கே பேங்கில் தான் போயிட்டு கட்டிது. ஃபஸ்ட் இயர் இப்போ இப்போ புதுசாக அட்மிஷன் வாங்க வர்றவங்க தான் இங்கே நேரடியாக பேச இது பேமெண்ட் பண்ணணும். மற்றவங்க எல்லாம் போய் பேங்கில் இல்லை ஆன்லைனில் பண்ணிக்கணும். அதனால் நல்லபடியாக இப்போ போயிட்டு நம்ம ஃபீஸ் கட்டிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான். சரி, ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.